நண்பர்களே, ஒரு வழியாக இந்த வார்ப்பு வந்து நம்ம அறுத்து கட்ட போகிறோம். நண்பர்களே, அதாவது அந்த வார்ப்பு சுற்றின மனுஷன் சின்ன சின்னதாக வேலை பண்ணதுனால இப்போ உள்ள இருக்கிற சீலை அத்தனையும் வந்து வீணாகுது. அதுக்கு காரணம் யார்? ஸோ இப்போ வந்து இதை எப்படி கட்டி விட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையில் ஒரு முடிச்சு போட்டு விட்டு அப்படியே கொண்டுட்டு போய் அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. இப்போ இதே வேலையை தான் வந்து இதை ஃபுல்லாக வந்து சிக்கெடுத்து விட்டு கட்டி விட போகிறாரு. நண்பர்களே, இந்த ஒரு இடத்துல வந்த பிரச்சனையினால இப்போ இந்த வார்ப்பே நம்ம வந்து தூக்கி போட போகிறோம். காய்ஸ், ஆக்சுவலாக இந்த சிக்கல் எப்படி தெரியுமா கட் பண்ணி விட்டாங்க, உடச்சி விட்டாங்க. அதை வந்து எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பல்லு லூஸ் விட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பின்னாடி தள்ளிக்கிட்டு இப்போ வந்து இந்த இடம் இங்கே இருந்த இடம் இங்கே வந்துருச்சு. ஒரே இலை கூட சிக்கல் இல்லை. அந்த சிக்கலான இலையெல்லாம் வந்து இங்கே இருக்குது இப்போ. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து வார்ப்பு மீண்டும் மீண்டுமா
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல.